எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கிறேன். என் பொண்ணு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி போகிறதுனால அவளுக்கு இந்த அக்கமடேஷன் பார்க்குற வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால டக்கு டக்குன்னு வீடியோ வந்து போட முடியலை. செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் அப்புறம் நான் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடுவேன். கண்டிப்பாக வீக்லி நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேங்க. ஸோ இன்னையிலேருந்து நான் வந்து மேஜிக் மில்லட் அப்படின்னு நிறையா வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மில்லட் எடுத்து ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற மில்லட் வந்து பார்த்திங்கன்னா வரகரிசி தாங்க. வரகரிசி வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்பவே ஈஸியாக அதை வச்சு நம்ம சமைச்சிடலாம். வரகு, சாமை, குதிரைவாலி இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மில்லட்டில் கொஞ்சம் ஈஸியாக சமைக்கிறது. ஸோ இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேங்க. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் நைட்டே ஊற வச்சிடுறேன். எப்போவுமே சொல்கிற மாதிரி மில்லட்ஸ் எல்லாமே நம்ம குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சிடணுங்க. இப்போ நான் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு பச்சரிசி புழுங்கலரிசி இருக்கிற மாதிரி மில்லட்லேயுமே வந்து புழுங்கலரிசி மாதிரி இருக்குமா, பச்சரிசி மாதிரி இருக்குமான்னு கேட்குறீங்க. நீங்கள் கடையில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நானே வந்து நிறைய ரெசிபிஸ் வரகரிசியில் போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக உங்களுக்கு பச்சரிசி மாதிரியே இருக்கும் அந்த வரகரிசி பார்க்குறதுக்கு. இது வந்து புழுங்கலரிசி மாதிரி இந்த கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நான் ரெண்டுமே ட்ரை பண்ணியிருக்கேன், ரெண்டுமே ஈக்குவலி நல்லா தான் இருக்கும். இப்போ நீங்கள் இடியப்பம்லாம் பண்ணுறீங்கன்னா பச்சரிசி மாதிரி வெள்ளையாக இருக்கும் வரகரிசின்னு எழுதி அதில் அந்த பேக்கேஜில் இருக்கும். அது அதில் நீங்கள் இடியப்பம் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. மற்றபடி நம்ம சாதம்லாம் பண்ணுறோன்னா இந்த வரகரிசி வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு டெக்ஸ்சரும் நல்லாவே வரும். நல்லா வெள்ளையாக இருக்கிற வரகரிசி நீங்கள் வேக வைக்கும்போது நல்லா குழஞ்சி போய் வரும். அதில் நீங்கள் தயிர் சாதம்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஊற வச்சிருக்கிற வரகரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நான் வந்து ஒரு பேப்பர் டவலில் நல்லா காய வச்சுட்டேங்க. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு வரகரிசி மாவு ரெடி பண்ணிவிட்டு இதை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியில் கூட நல்லா இதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றிடலாம். நீங்கள் நம்ம ஊரில் இருக்கிறீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி வாங்கி அரைச்சி நம்ம வந்து மில்லுலேயே கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எங்களுக்கு இங்கே கனடாவில் அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது. கடையில் வாங்கினாலும் அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த மாதிரி மில்லட் வாங்கி அலசி காய வச்சு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுருவேங்க. இது வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும் இந்த மாவு. இப்போ நல்லா ஃபைன் பவுடராக ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா சலிச்சுக்கலாம். ஆனால் இதில் குருணை குருணையாக ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இன்றைக்கி வந்து நான் இந்த மாவு வச்சு தான் ரெண்டு ரெசிபி நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வர வீடியோலையும் இதே மாவு நம்ம ரெடி பண்ணிவிட்டு நிறைய ரெசிபிஸ் எப்படி பண்ணலாங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். எங்களுக்கு இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா காஸ்கோவில் இந்த மாதிரி பேரிச்சம்பழம் சூப்பராக கிடைக்குங்க. இது வந்து விலையும் பார்த்தீங்கன்னா ஒம்பது டாலர் தான். குவான்டிட்டியும் ரொம்ப ஒரு கிலோ கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதிலேருந்து ஒரு இருபது வந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறேன். விதை இருந்ததுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. வெந்நீரில் இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நான் இதில் வந்து வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்க போகிறதில்ல, வெறும் டேட் சேர்த்து தான் பண்ணி காட்ட போகிறேன். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவுலேருந்து ரெண்டு கப் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். டேட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் தொடும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி போய் இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை நல்லா அரைச்சிடலாங்க. நான் அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். நம்ம ஊற வச்சு அரைக்கும் போது தான் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஒரு க்ரீமியான ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஊற வச்சு அந்த பேரிச்சம்பழ தண்ணியை சேர்த்தே அரைச்சி கொண்டு வந்துட்டோம்னா இப்போ நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். டெக்ஸ்சர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதை கண்டிப்பாக ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து அரைக்கப்பளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேங்க. தண்ணி சுத்தமாக சேர்க்காம துருவுன தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா உருகுனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வரகரிசி மாவுலேருந்து ரெண்டு கப் நான் அளந்து எடுத்துக்கிறேன். மாவு எப்படி செய்யணுங்கிறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னு காமிச்சேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ரெசிபி பண்ணுறதுக்கும் எந்த அளவு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்குங்கிறத நான் தனியாக அளந்து காட்டுறேங்க. ஸோ ரெண்டு கப் வரகரிசி மாவு வந்து இந்த நெய்யில் நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வறுக்கும் போதே நல்லா வாசனை வருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இதில் ஒரு பிஞ்ச் நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூட்டில் மாவு ரொம்ப நேரம் இருக்க வேணாம். உடனே நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற டேட்ஸ் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துடலாம். நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சு அதை சேர்த்து அரைச்சோன்னா இது வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு பண்ணலாம், எதுவுமே தப்பாகாது. அதுக்கப்புறம் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதில் சேர்த்துடலாங்க. அடுத்ததாக அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கையிலேயே நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்தனோம் சம்டைம் வந்து ஒரு மாதிரி ஆயில் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா நைஸாக கூட சில நேரம் அரைஞ்சிரும். ஸோ இது கூட நான் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பாதாமும் சேர்த்துருக்குறேங்க. பாதாம் ஆப்ஷனல் தான், வெறும் வேர்க்கடலை சேர்த்து பண்ணாலுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்துருக்கிற வேர்க்கடலை பாதாமையும் இதில் சேர்த்துட்டு கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுறலாம்.
என்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருக்குங்க. இது வந்து நான் இங்கே ஒரு சைனீஸ் கடையில் ஒன் டாலர் ஃபார்ட்டி நைன் சென்ட்ஸ்க்கு வாங்கினேன். வேறு வேறு சைஸில் நமக்கு கிடைக்கும். இது வந்து டென் இன்ச்சஸ் இருக்கிற அளவு தான். இதில் நல்லா நெய்யை தடவிட்டு, நம்ம வீட்டில் சட்னி கரண்டி இருக்கும் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வரகரிசி மாவை வந்து இதில் நல்லா அழுத்திட்டு இந்த மாதிரி இந்த தட்டில் வந்து வச்சோன்னா நல்லா ஒரு பாதி வட்டம் இருக்கிற மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் பிஸ்கெட் மாதிரி இருக்கும். இது வந்து வரகரிசி மாவில் செஞ்ச கொழுக்கட்டை தாங்க. ஒருவேளை உங்களுக்கு தட்டும்போது கரண்டியிலேருந்து வரலைன்னா லைட்டாக ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா வந்துடும். இல்லைனாலும் உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை மாதிரி அந்த சைஸில் அந்த ஷேப்பில் பிடிக்கிறனாலும் பிடிச்சி வைக்கலாங்க. உருட்டியும் நம்ம வந்து வேக வைக்கலாம். ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இந்த பிளேட்டை டைரெக்டாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. இது வந்து வேக வச்சும் சாப்பிடலாம், வேக வைக்காமலும் சாப்பிட்லாம். ஸோ கொழுக்கட்டை நான் வேக வச்சு காட்டுறேன், டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அதே மாவுலேயே எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கையில் வந்து நம்ம ரவா லட்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான வரகரிசி லட்டும் ரெடி ஆகிடுங்க. இதை வந்து நான் ஆவியில் வேக வைக்க போகிறதில்ல. ஆக்சுவலாக ஆவியில் வேக வைக்கிற கொழுக்கட்டையை விட இந்த உருட்டி வச்சிருக்கிற லட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி லட்டு மாதிரி உருட்டிட்டு அப்படியே வச்சோன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணுறீங்கன்னா இது எல்லாத்தையுமே உருட்டிட்டு ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில், நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஒரு ஒன் ஹவர் வச்சேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே இது வந்து நல்லா செட் ஆகிடும். வீக்கெண்டில் டைம் இருக்கும்போது நம்ம வரகரிசி மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டா போதுங்க. டக்குன்னு இது வந்து பண்ணிடலாம். இது மட்டும் இல்லை, இந்த மாவை வச்சு இன்னும் நிறைய நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். நான் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் காட்ட முடியாதுங்கிறதுக்காக பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு நான் வந்து வீக்லி போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. வரகரிசி கூட நம்ம வந்து பேரிச்சம்பழம் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு அது மட்டும் இல்லை, நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்குங்க. இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் எசென்ஷியல் மினரல்ஸ்ன்னு சொல்கிற அயன், கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குங்க. நான் ஆவியில் வேக வச்ச கொழுக்கட்டை இப்போ வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.